சிவா. திருவேள்விக்குடி திருத்தலம் இன்று குடமுழுக்கை முன்னிட்டு விநாயகர் பூஜை தொடங்குகிறது. சிவ சிவா சிவாய நம. சர்வசாதகம் ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் திருமணஞ்சேரி அவர்களுக்கும் இது ஒரு ஆத்மார்த்த திருத்தலம். விநாயகர் பூஜை தொடங்கி பூஜைகளெல்லாம் நடைபெறவிருக்கின்றன. சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம. யாகசாலைக்கான பொருள்கள் எல்லாம் ஓரிடத்திலே சேர்க்கப்பட்டுள்ளன. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.
பாதமூலே மஜா சமர்ப்பிதா தீபாசுவர்ணே தட்சிணாமிவ யதோக்த தாம்பூலஞ்ச ஸ்வீகிருத்ய ஆதிசைவ மகாப்ராஜ்ஞா சர்வசாஸ்திர விசாரதா.
திருவேள்விக்குடி ஆலயம் 2/2/2024 குடமுழுக்கு. அதற்கான பூர்வாங்க பூஜைகள் எல்லாம் இங்கே சர்வசாதகமாக திருமணஞ்சேரி சிவாச்சாரியார் திரு உமாபதி
द्रष्टव्यं सावधानेन मन्त्रेण सुपरीक्षणा.
மந்திரகேணம் ந குர்வீதா யதா சாஸ்திரானுமார்கதா.
அவர்களை நிர்ணயித்து பூர்வாங்க பூஜைகள் எல்லாம் நடத்தப்பட்டு வருகின்றன.
यथा इन्द्रस्य वराहवत्या देवानां ग्रीष्मते तदा.
சிவாய நம சிவாய நம சிவாய நம.
ததாஹ பரிமள சுகந்தனாதிகம்பிகா சமேத மணவாளேஸ்வர சுவாமினः ஆலயஸ்ய அனுஷ்டீகமான ஜீரணோத்தாரண சாட்டபந்தன சமர்ப்பண மகாகும்பாபிஷேக மகாசாந்திகர மகோன்னத மகாமங்கள வைபவ கர்மணி உத்யஸ்ய ஆச்சார்யோ பவ சோவிரதா.
இந்த குடமுழுக்கினை முன்னவராக நின்று முன்னெடுத்து செல்லும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்த ஊரைச் சேர்ந்தவர் திரு த. அன்பழகன், அவர் துணைவியாரோடு இங்கே சங்கல்பம் ஏற்று அந்த ஆச்சாரியர் நிர்ணய இந்த அடிப்படை பூஜைகளை எல்லாம் செய்து வருகிறார்.
சகலவாத்தியம்.
சிவாய நம சிவாய நம சிவாய நம
ब्राह्मणे वदन्ति ब्राह्मणेभ्यो वेदविभ्यो दिवे दिवे नमः
இப்போ
श्रीलङ्कीर्ते देवा देवदेवता प्रीणाति.
இப்போ நிர்வாக ரீதியாகவோ கிராம ரீதியாகவோ இந்த கும்பாபிஷேகத்துக்கு உங்களை தலைமை பொறுப்பாக ஏற்றுருக்குறாங்க.
வாத்தியம் போறோம்.
நீங்கள் தலைமை ஏற்றுனீங்க, நாங்கள் எல்லாரும் உங்கள் கூட இருந்து விழா நடத்துகிறோம்.
சிவ சிவா
இதை குருமுகமாக நடத்தணும்னு நீங்கள் என்னிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருக்கீங்க. நான் பூஜையெல்லாம் பண்ணிகிட்டே வருவேன்.
சிவ சிவா
என் கூட எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சி இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி கொடுப்போம்.
சிவாய நம சிவ சிவா. வேள்விக்குடி ஆலயம் 2-2-2024 குடமுழுக்கு அதற்கு முன்னதாக இன்றைக்கு காலையிலே தொடக்க பூஜைகளை எல்லாம் செய்து ஆச்சாரியரை நிர்ணயம் செய்து இறைவன் அனுமதி பெற்று இப்பொழுது ஆலயத்தை ஊர்வலமாக வந்து விநாயகர் பூஜை, விக்னேஸ்வர பூஜை நடத்துவதற்காக இப்பொழுது வலமாக வருகிறோம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. மூலவர் விமானம் இது. வலஞ்சுழி விநாயகர் சன்னதி, முருகப்பெருமான் சன்னதி. சிவ சிவா. இந்த சிற்பங்களை, வேள்விக்குடி சிற்பங்களை விதந்து விதந்து பேசி கொண்டிருக்கிறேன். இது விநாயகருக்கு முன்னதாக மேலே உள்ள சிற்பம் 1958 போடப்பட்டது. அழகாக இந்த வாழைப்பழம், இந்த தேங்காயெல்லாம் எந்த அளவுக்கு வந்து ஒரு நேரடியாக அசல் போல் வந்து அதை செய்திருக்கிறார்கள். அது வண்ணமும் தீட்டியிருக்கிறார்கள். இது முன்னதாக அப்படித்தான் தீட்டப்பட்டிருந்தது. அதை ஒற்றியே பின்னால் வரக்கூடிய ஓவியர்கள் எல்லாம் அதை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். சிவாய நம, சிவாய நம. வேள்விக்குடி 29-1-2024 இன்று விநாயகர் பூஜையோடு தொடக்க விழா நடந்து வருகிறது.
மூர்த்தயே நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி ஆசனாய நமः. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி மூர்த்தயே நமः. ஓம் ஈசானமூர்த்தாய நமः மூர்த்தினே. தத்புருஷவக்த்ராய நமः வக்த்ரே.
இதற்காக அமைக்கப்பட்ட யாகசாலை மிகவும் அழகாக 17 குண்டங்கள் மொத்தம்.
ஓம் அகோரஹృదயாய நமः ஹృదயே. வாமதேவ குப்யாய நமः நாபோ. ஓம் சத்யோஜாதமூர்த்தயே நமः ஈசானமூர்த்தாய நமः பூர்ணமூர்த்தயே.
இங்கே சிவாலயத்தை பொறுத்து 13 குண்டங்களும், வெளியிலே உள்ள ஆலயங்களை பொறுத்து ஒரு 4 குண்டங்களும், ஆக 17 குண்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
அகோரமூர்த்தே நமः தட்சிணமூர்த்தயே. சத்யோஜாதமூர்த்தே நமः வத்சமூர்த்தே.
எந்த அளவுக்கு ஒரு அழகாக இதையெல்லாம் செயல்படுத்தி இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும்.
ஈசானவக்த்ராய நமः ஊர்தவக்த்ரே.
குத்தாலத்தைச் சேர்ந்த அன்பர்கள் இந்த பணிகளை வந்து செய்து வருகிறார்கள்.
அகோரவக்த்ராய நமः தட்சிணவக்த்ரே. சத்யோஜாதவக்த்ராய நமः வத்சவக்த்ரே.
சுவாமி அம்பிகைக்கெல்லாம் ஏக குண்டமே போடப்பட்டிருக்கிறது.
சாந்தபீடகலாதி நமः மூர்த்தே. சாந்தகலாதி நமः.
இந்த பஞ்ச குண்டங்கள் எல்லாம் போடுவதையெல்லாம் இப்பொழுது பொதுவாக நிறுத்தியிருக்கிறோம்.
வித்யாகலாதி மகாகதே.
ஒன்று ஏக குண்டம் போட வேண்டும் அல்லது நவகுண்டம் போட வேண்டும்.
கணானாம் நமः
ஏக குண்டமே வந்து மிகவும் சிறப்பு என்பது ஆச்சாரியர்கள் கருத்து.
கணபதிம் நமः கண்டே கவீனாம்
இப்பொழுது நான் என்னுடன் தொடர்புடைய ஆலயங்கள் எல்லாம் ஏக குண்டம் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் போட சொல்லி அப்படி செய்து வருகிறேன்.
நமः
இதனால் கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் ரூபாய் செலவு மிச்சமாகும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். 100 குண்டம் 150 குண்டம் எல்லாம் பெருமைக்காக போடுகிறார்கள் என்றால் அதை வந்து எடுத்து செய்ய ஆச்சாரியார்கள் இல்லை என்பதை கூட எவரும் புரிந்து கொள்வதில்லை. பெருமைக்காக இப்படியெல்லாம் செய்து வருகிறார்கள். இது முறையாக செய்யப்படுகிறது, எந்தவித வலுவும் இல்லை. கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.